என் செல்ல குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாக்கு உன் கண்களில் படும். இது சாதாரணமான வாக்கு அல்ல. உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கு. என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்காக இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று சரியாக உனக்கு சொல்லிவிட நினைக்கின்றேன். இன்று என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய பல மனக்குழப்பங்களுக்கு சரியான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். எல்லா நேரத்திலும் நான் இருக்கும் இந்த காலகட்டம் உனக்கான மாற்றங்களை சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதும் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தது. நீ எதிர்பார்ப்பது எல்லாமுமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது. நல்லது நடக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் காலம். மனமுடைந்து என் பிள்ளை நீ நிற்கின்ற நேரங்களில் உனக்கு விரும்பிய எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்க வேண்டும். இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னென்ன மாற்றங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்னென்ன திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து உன்னை வேதனைப்படுத்தியதோ, அவை அத்தனையிலும் இருந்து இனி சரியானதொரு புரிதலை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றது. மனமுடைந்து என் பிள்ளை நீ என் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உன்னை தேற்றி ஆறுதல் படுத்தி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கின்ற இந்த தாயின் அன்பு சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு தொடர வேண்டும் என்பது உன் விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் சரியானதொரு நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் உனக்கு யாரும் கை கொடுக்கவில்லை என்று நினைத்து பதறினாயோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா தராமல் சென்று விட்டது என்று நீ எண்ணினாயோ, அங்கிருந்து இந்த தாய் உன்னோடு வர தொடங்கி இருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற உன்னுடைய எண்ணத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலைமை நிச்சயமாக உனக்கு வராது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். உனக்கான மாற்றங்களை சரியாக உனக்கு கொடுக்க வேண்டும். எந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் வராகி சொல்கின்ற வாக்கு உனக்கு நிச்சயமாக புரியும். அம்மா உன்னை தேடி வருவதற்கான காரணமும் நிச்சயமாக உனக்கு புரியும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து விட்டாயானால் இனி எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும்.
உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக மகிழ்ச்சியோடு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நானாக இருந்து உனக்கு எதை செய்ய நினைத்தாலுமே உன்னுடைய ஒத்துழைப்பு அதில் கிடைக்க வேண்டும். உன் ஒத்துழைப்பு அதில் கிடைத்தால் மட்டும்தான் உனக்கு எல்லா நிலையிலும் சரியாக அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, நாமாக நின்று நமக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோமோ அவை ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக கிடைக்கும் காலகட்டம். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விட வேண்டாம். உனக்கென்று நான் என்ன சொன்னாலும் அவை ஒவ்வொன்றும் உனக்கு மிகச்சரியான புரிதலை நிச்சயமாக நல்லபடியாக கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்தும். என் பிள்ளையே, எதிர்பாராத பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டது. எதிர்பாராத பல திருப்பங்கள் உனக்கு நடந்து விட்டது. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ முடியாமல் தவித்து நின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நான் முன்னுரிமை கொடுக்க தொடங்கி இருக்கின்றேன். எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சற்று நீ கவனிக்க தொடங்கு. உன்னோடு எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உணரத் தொடங்கு. உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ முழுமன தெளிவோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி இந்த நொடி, இந்த நேரம் நான் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக புரிந்து கொள்ள வைக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் அல்லவா? என் தங்கமே, யார் இல்லை என்று கதறுகிறாய்? உனக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, உடன் பிறந்தவர்கள் இல்லை என்று கதறுகிறாயா? நிச்சயமாக இதையெல்லாம் எண்ணி நீ கதற வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. இதற்கெல்லாம் நீ வருந்த வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. இதற்கு மாறாக என் பிள்ளை, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இருப்பவர்களுக்கு அவர்கள் துணையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி தெய்வம் ஒதுங்கிக் கொள்ளும். ஆனால் இது துணை இல்லாதவர்கள், தனித்து நிற்கின்றவர்களுக்கு இந்த தெய்வமே துணையாக நிற்கும் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நீ என்ன வேண்டி நின்றாலும் ஏது வேண்டும் என்று சொன்னாலும் அவை அத்தனையிலும் உனக்காக நான் முன்னிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அவை அத்தனையிலும் நான் முன்னின்று உனக்கு நல்லதைச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எதற்காகவும் உன்னை சுலபமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு நல்லதை நடத்தாமல் நான் நிச்சயமாக வேறெங்கும் செல்லவும் மாட்டேன். எதிர்பாராத தருணங்களை நான் உனக்கு ஏற்றுக்கொள்ளும்படி செய்யும் நேரம் நீ அத்தனையிலும் இருந்தும் முழுமையான புரிதலை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அத்தனையிலும் இருந்தும் நிலையான மாற்றத்தை என் பிள்ளை நீ தெளிவாக உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நான் இருக்கும் நேரம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிலும் என் குழந்தைக்கு நிலையான பதிலை நான் கொடுக்க நினைக்கின்றேன்.
உன்னை எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை கைவிட்டு விட்டது என்று சொல்லி நீ பதறினாயோ அந்த இடத்தில் எல்லாம் உன்னை நான் தலை நிமிரச் செய்வேன். என் பிள்ளையே, எதுவென்றாலுமே நாம் அடைந்திட்ட மாற்றங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும்படி உனக்கு அத்தனை நிலைகளிலும் நான் முன்னின்று உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். எதற்காகவும் என் பிள்ளை நீ எந்த தருணத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். என்னதான் நடக்கும், இனி எப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பதனை எல்லாம் நான் தெளிவுபடுத்தும் நேரம் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே உன்னால் கண்டுவிட முடியாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையுமே உனக்கு நிறைவாக கிடைத்து விடாது. இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்காமல் உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை நிலையாக உணர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் நாம் இருக்கும் இந்த காலம் உனக்கு வாழ்க்கையின் அதிசயங்களை நிச்சயமாக நடத்தட்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு மிக பெரிய நம்பிக்கைகளும் நல்ல எண்ணங்களும் இந்த வாழ்க்கை கொண்டு வந்து உன்னை தொடர வைக்கட்டும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இனிமேல் இந்த ஏமாற்றங்கள், இந்த சூழ்ச்சிகள் என்று இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. யாருக்கும் நல்லது செய்யாதவர்கள், அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைக்கின்றவர்கள் என்று காலத்தை தள்ளி கொண்டிருக்கின்ற இவர்களுக்காகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒருபோதும் இழந்து விடாதே. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நான் தெரிய வைக்கும் நேரம். இனி எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் நேரம். எந்த நாள் உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுத்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்பி தவிக்காமல் உனக்கான நேரங்களை நான் உருவாக்கி தரும் பொழுது அத்தனையிலும் நீ உன் வெற்றியை அந்த இடத்தில் உறுதி செய்ய பழகிட வேண்டும். என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே நமக்கு எதுவும் நடக்காது, கிடைக்காது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டும். இனி என்னவாகும் என்பதனை நீ யோசிக்க வேண்டிய காலம். இனி இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைகளை எல்லாம் நீ காண வேண்டிய நேரம். மகிழ்ச்சியை என் பிள்ளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு வாழ்க்கை தரக்கூடிய அத்தனை அதிசயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்குள் இருந்து மிகச் சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். எத்தனையோ முறை நான் உனக்கு வழிநடத்தி இருக்கின்றேன். இந்த காலம் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக உனக்கு நான் கொடுத்தே தீருவேன். இதுதான் உன் விதி எனும் பொழுது யார் நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக யாருடைய தேவைகளுக்கும் அப்பாற்பட்டு யாரிடத்திலும் எந்த அனுமதியும் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லாத நிலையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் முடிந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டிய காலம். இத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் கொண்டு வந்து தர வேண்டிய காலம். உனக்கென்று நான் சொல்லும் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு சரியான புரிதல் ஒன்று நிச்சயமாக சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு இன்னல்களை கொடுத்திருந்தாலும், எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை கொடுத்திருந்தாலும், அதைவிட உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உனக்கு நான் ஒரு சில விஷயங்களை சரியாக சொல்லிக் கொடுத்துவிட எண்ணுகின்ற இந்த நேரம் இனி உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து தருகின்ற எல்லாவற்றிலும் இருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக மன நிறைவோடு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று நான் எதற்காக உன்னை தொடர்ந்து வருகிறேனோ, முன்னின்று நான் எதற்காக உன்னை சூழ்ந்து வந்து நிற்கிறேனோ, அவை அத்தனையையும் நீ மன உறுதியோடு தெரிந்து கொள். வராகி என்பவள் நமக்கானவள், நம் தாயானவள். நிச்சயமாக அவள் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள். அவள் எந்த இடத்திலும் நம்மை விட்டுவிட மாட்டாள். நாம் விரும்பியதை நமக்கு தராமல் அவள் வேறெங்கும் செல்ல மாட்டாள் என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது எல்லாமும் இனி எந்த நேரமும் உனக்கு சரியாகவே கிடைக்க பெறுவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் காயங்களும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் யார் நின்று உன்னை அவமானப்படுத்த நினைத்தாலும், உன்னை சூழ்ந்து நின்று யார் உனக்கு காயங்களை கொடுக்க எண்ணினாலும், இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாமல் என் பிள்ளை எதையுமே நீ செய்துவிட தயாராக இரு.
எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமான மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் நேரத்தை நீ என்னவென்று உணர்ந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே. உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அந்த நம்பிக்கையோடு எதையுமே நம்மால் சாதித்து விட முடியும் என்று நீ யோசிப்பது உனக்கான எதிர்காலத்தை சர்வ நிச்சயமாக அது உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி நான் இருக்கும் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேறொன்றுமில்லை, இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்துவதற்கும் உன்னை வேதனைப்படுத்துவதற்கும் உன்னை தேடி வந்து நடத்தக்கூடிய எல்லா நிலையிலும் இனி உனக்கானவற்றை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லபடியான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ நிறைவான மனநிலையோடு எதையும் எதிர்கொள்ள துணியும் பொழுது நிச்சயமாக உனக்கு நம்பிக்கைகள் பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ உணரும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து நிச்சயமான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். என்றும் என்றென்றும் இந்த தாயின் அரவணைப்பை நீ நல்ல மனநிலையோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்து. இனி உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உனக்கு முடிந்துவிட்ட நேரம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நல்லபடியாக கொடுக்க வேண்டிய நேரம். என்றுமே உனக்கானவற்றை இந்த தாய் சொல்லித் தருவாள் என்பதனை நீ நம்புவது உண்மைதானே? அதுபோல இனி இந்த வாழ்க்கையிலும் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடக்கும் என்ற உண்மையை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. யார் இருந்தாலும் யார் போனாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை யார் தொடர்ந்தாலும் யார் உன்னை விட்டு சென்றாலும் உனக்கான தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். உனக்கான நேரத்தை நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல மகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் போல என் பிள்ளை கவலைகளை கடந்து வாழத் தொடங்கு. ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலுமே நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை அது நிகழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் அது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னாலும் தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கைக்கான முழுமையான பொறுப்பை நான் என் கைகளில் எடுத்து விட்டேன். இனி எல்லாமுமாக உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை நான் இருந்து நடத்துவேன் என்பதில் உனக்கு எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.